நட்சத்திர குறியீடுகள். இந்த உலகில் பிறந்த அனைவரும் ஏதாவது ஒரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாகத்தான் இருப்பார்கள். அவ்வாறு அவரவர் ஜென்ம நட்சத்திரத்திற்குரிய குறியீடுகள் அல்லது வடிவங்களை தினமும் பார்ப்பது அல்லது பயன்படுத்தும் போது அவரது முயற்சிகளில் வெற்றிக்கான சாத்தியங்கள் அதிகரிக்கின்றன. இனி ஒவ்வொரு நட்சத்திர குறியீடுகள் மற்றும் சின்னத்தை பற்றி பார்ப்போம். எங்களோட சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நட்சத்திர குறியீடுகள். அஸ்வினி நட்சத்திரம் குதிரை தலை அல்லது குதிரை உருவம். பரணி நட்சத்திரம் மண் பாத்திரம், அடுப்பு அல்லது முக்கோண வடிவம். கிருத்திகை நட்சத்திரம் கத்தி, வாள் மற்றும் ஹோம தீம ஜுவாலை. ரோகிணி நட்சத்திரம் தேர், வண்டி, கோவில், ஆலமரம் மற்றும் சக்கரம். மிருகசீரிஷம் மான் தலை மற்றும் தேங்காயின் கண். திருவாதிரை மனித தலை, வைரம் மற்றும் நீர்த்துளி.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.